அன்புமணி வந்து கூட்டணி அமைக்கிறாங்க.
உங்களுடன் ஸ்டாலினை விமர்சனம் பண்றேன்னு விளம்பரப்படுத்துறதா சொல்றாரு ஸ்டாலின், அதை எப்படி பாக்குறீங்க
சார், நேற்று வந்து பாமக எங்க கூட்டணிக்கு வரும்னு சொல்லியிருக்கீங்க அரியலூர்ல.
கூட்டணிக்கு வந்தாலும் வரலாறு தான் சொன்னேன், வரல. நான் கூட்டணியில் இல்லை.
அன்புமணி வந்து
கூட்டணியில் இல்லாத போது அது கேட்கிற கேள்வி பிரயோஜனம் இல்லை.
சார்? இப்போ
கூட்டணியிலே வரலையே தம்பி, முதல் நல்லா தெரிஞ்சுக்க. கூட்டணிக்கு வந்தாலும் வரலாம் என்று தான் நேற்று அதை பார்த்து கேட்டுக்க. வந்து அந்த கேள்வி கேளு.
சார், உங்களுடன் ஸ்டாலினை வந்து நீங்க விமர்சனம் பண்றேன்னு சொல்லிட்டு விளம்பரப்படுத்துறதா நீங்க பேசியிருக்காரு ஸ்டாலின், அதை எப்படி பாக்குறீங்க?
நான் எங்க விளம்பரம் பண்ணேன்? ஏற்கனவே மாண்புமிகு அம்மா அவர்கள் அம்மா திட்டம் என்று ஒரு திட்டத்தை கொண்டாந்தாங்க. அதிமுக ஆட்சி இருக்கும்போது, அம்மா இருக்கும்போது. அப்ப இந்த வருவாய்த்துறை அதிகாரிகள்லாம் ஒவ்வொரு கிராமமாக போய் அந்த கிராமத்து மக்களை சந்திச்சு அவருடைய பிரச்சனை என்று கேட்டு அதை தீர்த்து வச்சாங்க. அதை ஸ்டிக்கர் ஒட்டி தான் இன்றைய முதலமைச்சர் ஒரு 40 கோரிக்கைகள் அடங்கிய ஒரு விளம்பரத்தால் அடித்து உங்களுடன் ஸ்டாலின் என்று விளம்பரப்படுத்துறார். ஏன் இந்த 4 வருஷமா செய்யல? மக்கள் இவ்வளவு பிரச்சனை இருக்குது இல்ல, அவர் கொடுத்த 46 வருஷத்துலையும் பிரச்சனை இருக்குல்ல, அதை ஏன் செய்யல? அது மட்டும் இல்லை, நான் எல்லா கூட்டத்திலும் நான் சொல்லிக்கிறேன், இதே போலதான் அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் இன்றைய முதலமைச்சர் திரு அதோட அவருடைய மகன் உதயநிதி எல்லாம் மாநிலம் பூரா போய் அங்கங்கே ஒரு பெட்ஷீட்டை போட்டு அங்கே அமர்ந்து மக்கள்கிட்ட மனு வாங்கினாங்க. பிரச்சனைகள்லாம் என்னென்னு கேட்டு மனு வாங்கினாங்க. அந்த மனு என்னாச்சு? அப்பவே மக்களுடைய பிரச்சனை கொடுத்துட்டாங்கல்ல. 4 வருஷம் மக்களுடைய பிரச்சனை தீர்க்கல. அவ்வளோ பிரச்சனை இருப்பதாக இந்த முதலமைச்சரை ஒத்துக்கிறாரு. இப்போ இன்னும் இருக்குது எஞ்சி எவ்வளோ? 8 மாதம் இருக்குது. 8 மாதத்துல எந்த பிரச்சனை தீர்க்க முடியும்? விவசாயிகள் சொன்னாங்கல்ல, எவ்வளோ பிரச்சனை எடுத்து சொன்னாங்க. இதுதான் உண்மை. இதையெல்லாம் ஒரு ஷோ, ஒரு நாடகம். அடுத்து வருகின்ற 2026 ஆண்டு நடைபெறுகின்ற தேர்தலில் மக்களை ஏமாற்றுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு விளம்பர மாடல் அரசு நேற்றைய தினம் அந்த விளம்பரத்தை முதலமைச்சர் தொடங்கியிருக்கார்.
மக்கள் நம்பிக்கையோட வந்து மனு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முதலமைச்சர் சொல்றத ஐஏஎஸ் அதிகாரி கேட்கணும். ஆனா நீங்க ஐஏஎஸ் அதிகாரி மீது நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிருக்கீங்க.
ஆமாம், நீ எந்த பத்திரிக்கை ஒன்றை வச்சுக்கங்க, அரசு சம்பந்தப்பட்டதை உண்மையை பேசணும் தான் சொல்லி நல்லா புரிஞ்சுக்கங்க.
அதாவது அவங்க சொல்றத நீங்க புதிய தலைமுறை சார், அதுதான்.
உண்மையை சொல்லணும்னு தான் சொல்கிறேன். அப்போ நான் தவறாக சொன்னால் கேட்கலாம்ல. 1,05,000 மனுக்கள் பெறப்பட்டது. 1,01,00,000 மனுக்கு தீர்வு காணப்பட்டது. அப்புறம் ஏன் அந்த விவசாயிகள்லாம் வந்து புகார் கொடுக்குறாங்க? இத்தனை விவசாயிகள் குறையில சொன்னாங்கல்ல. அது 1,05,00,000 மனு என்ன? அந்த மனுவுக்கு என்ன தீர்வு என்னங்க? அது வெள்ளை அறிக்கை கொடுங்க. என்ன ஏன் அரசியல்வாதி ஆயிடக்கூடாது? அரசு அங்கே ஊழியர்கள் வந்து உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க, கூடுதல் தலைமைச் பொறுப்பு இருக்கிறவங்க, அவர் சொன்னால் நம்புவாங்க அப்படின்னு அரசு எந்திரத்தை தவறாக பயன்படுத்துறது இந்த அரசாங்கம். அதனால தான் சொன்னேன், தவறாக நீங்கள் செய்தி வெளியிட்டா அது முழு பொறுப்பும் அந்த கூடுதல் தலைமைச் செயலாளர் யார் வெளியிட்டாங்களோ அவர் தான் ஏற்றுக்கணும்.
சார்,
சார், தினகரன் இருக்காரா? உங்களுடைய கூட்டணி டிடிகே தினகரன் இருக்காரான்னு கேட்க சொல்லிருக்காரு.
அதாவது எங்க கூட்டணியில் இப்போ பாரதிய ஜனதா கட்சி இருக்கு, அப்புறம் இன்னும் சில கட்சிகள்லாம் இருக்குது.
சார், பன்னீர் கரும்பு விவசாயிகள் இன்றைக்கு கண்ணீர் சிந்துகிற அளவிற்கு அந்த புரோக்கருடைய தொல்லை அதிகமா இருக்கிறதா கோரிக்கை வச்சிருக்காங்க.
என்னங்க
பன்னீர் கரும்பு விவசாயிகள் கண்ணீர் சிந்துகிற அளவிற்கு புரோக்கருடைய அட்டகாசம் அதிகரிச்சிருக்குன்றாங்க.
அதுதாங்க நேரடியாகவே நான் வந்து பேசும்போது சொன்னேன். இனி எதிர்காலத்தில் அப்படிப்பட்ட நிலைமை இருக்காது. அரசாங்கமே நேரடியாக விவசாயிகளை சந்தித்து அந்த பொங்கல் தொகுப்பு கொடுக்கின்ற பொழுது அந்த பன்னீர் கருமை அரசாங்கமே கொள்முதல் செய்யும். நியாயமான விலை அரசு நிர்ணயிக்கப்பட்ட நிலை அந்த விவசாயிகளுக்கு கிடைக்கும்.
சார், ஈடிக்கு பயந்துக்கிட்டு டெல்லியில போய் அதிமுகவை அடமானம் வச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமின்னு திமுக ஸ்டாலின் சொல்லிருக்காரு. இன்னும் அடுத்த வருங்காலங்களில் ஒட்டு மொத்தமாக மக்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க இப்போ பேசியிருக்காரு சார். அதை பற்றி உங்களுக்கு
சார்
இதுதாங்க நேற்றே நான் பேசுனேன். நேற்றுலாம் உங்கள் டிவிலாம் எடுத்தீங்களா இல்லையா?
சார், இப்போ
எடுத்தீங்களா இல்லையா? ஆக எனக்கு என்ன விவசாய தொழில் ஒன்று தான், பெரிய கம்பெனியாக விளையாட்டு இல்லை, புரியுதா? நான் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். விவசாயத்தில் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் தான் எஜமானர்கள். அவருடைய பிரச்சனையை தான் நாங்கள் பேசுவோம். இன்றைக்கு இதே திராவிட முன்னேற்ற கழகம், இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அவருடைய அப்பா திரு கருணாநிதி இருந்தார் போது 1999 பாராளுமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி வச்சாரு? இது வரைக்கும் நான் கேள்வி கேட்டுருக்கிற பதில் சொன்னாரா? 2001 இதே பாரதிய ஜனதாவோட தான் திமுக கூட்டணி வச்சு. அப்பெல்லாம் ஏன் இதெல்லாம் சொல்லல? இப்ப ஏன் சொல்றாரு? பயம் வந்துட்டுது. edappadi palanisamy யாரோடையும் கூட்டணி வைக்க மாட்டாருன்னு நினைச்சிட்டு இருந்தாரு. நான் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சதையும் திரு ஸ்டாலினுக்கு பயம் வந்துட்டுது.
அவங்க கூட்டணி
அந்த பயம்தான் இன்னைக்கு இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்காரு. இதுதான் நிலைமை. திமுக கூட்டணி வச்சா அது நல்ல கட்சி, அண்ணா திமுக கூட்டணி வச்சா மதவாத கட்சி. இது எந்த விதத்துல சரி?
சார், 7 நாள் பிரச்சாரம் முடிச்சிருக்கீங்க.
சார், நீங்க முதல்வர்னு சொல்றீங்க, ஆனா அமித்ஷா வந்து எப்ப பார்த்தாலும் கூட்டணி ஆட்சி தான் சொல்லிட்டு இருக்காரு.
எட்டாவது நாள் வந்து சார், எட்டாவது நாள்
கூட்டணி ஆட்சி இல்லை, எங்களுடைய கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னு சொல்றாரு. கூட்டணி ஆட்சி அமைக்கணும் தான் சொல்றாரு. நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டு வெளிப்பட்டா நான் என்ன, நான் தான் தெளிவா சொல்லிட்டல. இப்போ நல்லா புரிஞ்சுங்க, இந்த கட்சிக்கு யார் கூட்டணி தலைமை தாங்குது சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
நீங்க தான்
அப்புறம் நான் எடுக்கிற முடிவு தானே. அப்புறம் யார் முதலமைச்சர் ஆகிறாங்க, யார் ஆட்சி அமைக்குது சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. உங்கள்கிட்ட நான் கேட்கறேன், நீங்க எங்களை கேள்வி கேட்டீங்களா? நாங்க தெளிவுபடுத்திட்டோம். நாங்க இருவரும் அமர்ந்து தெளிவுபடுத்தியாச்சு. அதுல இந்த கூட்டணிக்கு அதிமுக தலைமை தாங்கும், அதிமுக ஆட்சி அமைக்கும், அதுல இபிஎஸ் முதலமைச்சர். இன்னும் உங்களுக்கு தெளிவுபடுத்தணும். வேணும்னே அதை தோண்டி தோண்டி ஏதாவது ஒரு விறுவிறுப்பான செய்தி உங்க ஊடகத்துக்கு வேணும், இந்த கூட்டணியில் ஏதாவது விரிசல் ஏற்படுத்தணும், ஒன்றும் முடியாது. தெளிவான கூட்டணி அதிமுக கூட்டணி பிரம்மாண்டமான வெற்றி பெறும், தனிப்பெரும் ஆட்சியை அமைக்கும்.
சார், பாமக
சார். அன்புமணி வந்து உங்க கூட கூட்டணிக்கு வந்தா நாங்க வந்து மதுரை சபையில இடம் கேட்போம்னு சொல்லியிருக்காரு.
சார் அவர் வந்தா பாத்துக்கலாம் விடுங்க.
சரி
சாதம் எங்க பந்தியிலே குறை வைக்கல, இலை ஓட்டுன்னு என்னங்க?
சார் 7 நாள் பிரச்சாரம் சார், 7 நாள் பிரச்சாரம் எழுச்சியோட இருக்கு. ஸ்டாலினுடைய திமுக அரசு வீட்டுக்கு அனுப்புறதுக்கு மக்கள் தயாராகிட்டாங்க சார்.
ஆமா, நிச்சயம் தயாராகிட்டாங்க. எல்லா இடத்துலையும் ஊடகங்கள் பத்திரிகை போறீங்களா? எந்த அளவுக்கு எழுச்சி பார்க்குறீங்க, எந்த அளவுக்கு ஆரவாரத்தை பார்க்குறீங்க, மக்களுடைய முகத்துல பிரகாசமா இருக்குதுல்ல, அதுதான் வெற்றிக்கு அறிகுறி.
சார், ஓ பன்னீர்செல்வம் வந்துட்டு அதிமுக கூப்பிட்டாக்க
தமிழ்நாடே ஒரு அணியில இருக்கான்றாரு.
ஆமா, அவர் அணியில சரியான அணி தான். சொல்லுங்க பார்க்கலாம். அவருடைய கூட்டணியை அங்கம் வைக்கின்ற கட்சிகள்லாம் மக்களை பற்றி சிந்திக்குதா? இன்றைக்கு அந்த கூட்டணி வைக்கின்ற கட்சிகளுடைய மக்களுடைய பலம் குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. இவர்கள் பண்ற தப்பெல்லாம் அவர்கள் உடந்தையா இருப்பதா மக்கள் பார்க்குறாங்க. அது எதிர்காலத்தில் தான் அவர்கள் தெரிஞ்சுக்குவாங்க.
சார், அதிமுக அழைச்சா எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாம ஓ பன்னீர்செல்வம் வர்றதுக்கு தயாரா இருக்காருன்னு நேற்று சொல்லியிருக்காங்க சார்.
சார், அதெல்லாம் கடந்து போச்சு, காலம் கடந்து போய்விட்டது
சார். பாமக பல ரெண்டு அணியா இருக்கா சார்? ஒன்னு அப்பாவும் ஒரு புள்ளியா இருக்கா சார்?
சார்.
எந்த அணி சார் உங்கள்கிட்ட வரும்?
அதெல்லாம் உட்கட்சி பிரச்சனை சார். உட்கட்சி பிரச்சனை நாங்கள் எப்படி சார் தலையிட முடியும்? அந்த கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை அது, அவருடைய பிரச்சனையை நாங்கள் தலையிட முடியும்.
குறிஞ்சிப்பாடி சார், குறிஞ்சிப்பாடி அருகே.
விவசாயிகள் மேய்ச்சலா என்ன சார் குறை சொல்றாங்க விவசாயிகள்?
இன்ன வரைக்கும் நீ கேட்டுட்டு இருந்தீங்களே, என்ன குறை சொல்லலான்னு என்ன கேட்குறீங்களா? இவ்வளவு நேரம் கேட்டுட்டு என்ன குறை சொல்லலான்னு என்ன கேட்குறீங்களே? எவ்வளோ குறை சொன்னாலும் உங்களுக்கு தெரியும், ஊடகத்திலையும் படம் பிடிச்சிங்க, அதெல்லாம் போடுங்க.
சார், இப்போ திருச்சி சிவா வந்து கருணாநிதி தன்னிடம் சொன்னதாக, காமராஜர் வந்து ஏசி இல்லாத தூக்கம் வரல அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி தன்னிடம் சொன்னதா ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அது பெரிய அளவுல சர்ச்சையாகுது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், எனக்கு வந்து அவையெல்லாம் பெரியவிங்க. அந்த காலகட்டத்தில் என்னுடைய வயசுக்கு அவருடைய வயசுக்கெல்லாம் இணை இல்லை. அவருக்கு ஏதாவது கனவுல வந்து சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் நன்றி.